ஏன் முனியாண்டி அண்ணா, நம்ம ஊருக்கு காலையிலே போலீஸ் வண்டி வந்துட்டு போகுது. யார் என்ன செஞ்சாலும் தெரியலையே. நம்ம ஊருக்கு ஒரு நாள் போலீஸ்காரன் வரமாட்டான், இன்னைக்கு அதிசயமா விடியக்குமே வந்துட்டு போறானே.
ஊருன்னா சண்டை சச்சரவு இருக்கதெல்லாம் செய்யும். யார் யாரு சண்டை போட்டாலும் தெரியல. இந்த பொம்பளை எங்கன்னா சும்மா இருக்கா? ஒருத்தர் பேச ஒருத்தர் கேட்டா அப்படிலாம் சண்டை போட்டு கிடக்கால. இல்ல எவனும் என்னமோ செஞ்சிருப்பான், தப்பு எதுவும் செஞ்சிருப்பான், அதை விசாரிக்கிறதுக்கு வந்துட்டு போனா இருக்கும். யாரு என்ன நம்ம போய் கேட்க முடியுமா? போலீஸ்ல போய் எதுக்கு வந்தாலும் தெரியல, யார் வீட்டுக்கு வந்துட்டு போறானோ. ஏன் நம்ம கோபால் இருக்க மாதிரி கோபால் விட்டுட்டு தான் போலீஸ் வண்டி அந்த மாதிரி நின்னுச்சு. ஆமா, அங்கதான் நின்னுச்சு. நானும் பார்த்தேன். நானும் கிட்ட போகல. கிட்ட போய் பார்க்க முடியுமா? மித்த வண்டி இருந்தா என்ன ஏது கிட்ட போய் பார்க்கலாம். போலீஸ் வண்டி போய் கிட்ட போய் பார்க்க முடியுமா? ஒரு நம்மகிட்ட என்னதான் இருந்தா கேப்பா, நம்ம தெரியாத மாதிரி. என்ன உள்ளூர்காரன் உனக்கு எப்படியே தெரியாம இருக்கும் அப்படின்னு நம்மள போட்டு மிரட்டும். அது எதுக்கு வம்பு? தூரத்துல நின்னு பார்க்கும்போது கோபால் வீட்டுலதான் நின்னுச்சு வண்டி. கோபால் வீட்லயா? கோபால் என்ன செஞ்சா? அவன் ஒரு ஆள்கிட்ட சண்டைக்கு போக மாட்டானே, ஒரு ஆளை நீன்னு சொல்லிட மாட்டானா மாதிரி. அவன் வீட்டுக்கு எதுக்கு போலீஸ் வண்டி இருந்துச்சு? அவன் காலையிலே கிணத்து போனா பொழுது அடையதான் வீட்டுக்கு வரான். பால் கறந்து ஊத்த மாட்டேன், அங்க பால் ஊத்த இடத்துக்கு வரான். மாதிரி வீட்டை விட்டு ஒரு பக்கம் தூர போக மாட்டானே. அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டான்? அவன் வீட்டுக்கு போலீஸ்காரன் வந்திருக்கு.
ஏன் 2 நாளைக்கு முன்ன கூட ஏன்ட்ட ஒரு ஆள் கேட்டுச்சா, இந்த கோபால் போய் யாரையும் காதலிக்கான உனக்கு தெரியுமா பத்துமா அப்படின்னு. காதலிக்கான அவனு கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி பிள்ளை பேர் வீட்டுக்கு போயிருக்கான மாதிரி இவன் என்ன காதலிக்காங்கல, எனக்கு ஒன்றும் தெரியாதாத்தா அப்படின்னு. ஏன் அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும், நீ அதே தெருதால அப்படின்னா ஏன்ட்ட தெரியாம என்ன தேச்சுன்னா அவன் ஆத்த சண்டனை அவளை லேசில விட மாட்டா. காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி அப்படிதான் தை தைன்னு ஆடுவா. சண்டனா ஏத்த அவட்ட சண்டை போட எனக்கு ஆயிலத்த என் உடம்புல தெம்புல என் புருஷனை தெரிஞ்சா என்ன போட்டு அடியை நடிச்சுடுவேன், எனக்கு ஒண்ணும் தெரியாத, நீ எதா இருந்தாலும் ஆத்தாட்ட போய் கேட்டுக்க அப்படின்ட்டானா.
இன்னும் மாடத்தி வரால, மாடத்திட்டு கட்டதான் எல்லாம் தெரியுமே. ஏன் மாடத்தி அக்கா எங்க வரையில நில்லுங்க, அவங்ககிட்ட வந்து கேட்கணும்.
ஏ என்ன முனியாண்டி என்ன என்ன கேட்கணும், எதா இருந்தாலும் சீக்கிரம் கேளு. என் பிள்ளை வயிறு பசிக்கு வயிறு பசிக்குன்னா நான் வீட்டுல ஒண்ணு இல்லையே, சரி இந்த கடையில இருந்து என்னத்தையும் சரி வாங்கிட்டு போவோம் குழம்புக்கு அப்படின்னு வந்தேன். கடையில ஒரே காய்கறி இல்லை, ஒண்ணும் இல்லை, என்னத்த குழம்பு வச்சு கொடுக்கன்னு தெரியல. நானே புலம்பிக்கிட்டு வரேன். உனக்கு என்னது கேட்கணும், சீக்கிரம் கேளு. நான் வேற வீட்டுக்கு போனேன், பிள்ளை வேற எனக்கு ஆனு தேடிட்டு இருக்கோம். அதான் காலையில போலீஸ் வந்து நம்ம ஊருக்கு வந்து நம்ம தெருவுல போச்சு. அதை எங்க போச்சு யார் போச்சுன்னு கேட்டா அது கோபால் வீட்டுல போய் நின்னுச்சு அப்படிங்கிறவ. எது பிரச்சனையா கோபால் வீட்டுல எதுவும் சத்தம் கிட்ட போட்டாலும் ஒரு சத்தமும் ஒண்ணு கேட்ட மாதிரி சண்டை ஒண்ணு போட்ட மாதிரி திடீர்னு போலீஸ் வண்டி வந்துட்டு போதா அதை என்னன்னு கேட்க உனக்கு தெரியுமான்னு கேட்க. அது கோபால் வீட்டுக்கு தான் வந்திருக்காவ. கோபாலை தேடி கோபால் இல்ல கிணத்து போயிட்டான்னு சொல்லிட்டு என் அப்பா அத்தா. அதான் கோபால் அந்தியால கிணத்துல இருந்து வீட்டுக்கு வரோம்ல, அப்ப ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க, அவன்கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காவ.
கோபால தேடி போலீஸ்கார வராவல. கோபால் ஒருத்தர் சண்டைக்கும் போக மாட்டானே, யாரும் சண்டை போட்டாலும் தூரூடி விலையில போவான், நமக்கு என்ன அப்படின்லாம் போவான். அடுத்த சண்டையில நம்ம போய் தலையிடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவோம். நம்ம போய் தட்டி கேட்க போனாலும் அவன் ஒரு ஆள்கிட்ட சண்டை போட மாட்டான், ஒண்ணும் போட மாட்டான். அப்புறம் அவனை தேடி எதுக்கு போலீஸ்காரர் வந்துட்டு போறான்? அவன் என்ன செஞ்சா அப்படி?
அது 2 மாசமா அந்த கதை ஊருக்குள்ள ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாதவங்க பூரா ஆளு அரசல் பரசலா பழக்கம். நீங்க என்ன எதுவும் தெரியாத மாதிரி என்ன மறைச்சு வச்சு கேட்கல. அவன் யாரையும் காதலிக்காம ஏதாவது பிள்ளைய அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டான். அப்புருஷன் வேற அந்த பிள்ளைய வேற ரொம்ப போட்டு அடியான்னு அடிக்கான அவன் ஏன் பழக்கொடுத்தா வைக்கான அவன் கேட்க மாட்டேக்கானா கோபால் தான் பழக்கொடுத்தான்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால அவன் போலீஸ்ல போய் எழுதி கொடுத்துருப்பானா இருக்கும் கோபால.
கோபாலு 2-3 பொம்பளையால கூலி இருந்தாலே பழக்கூட கூச்சப்படுவானா? அப்படி பழக்கூட மாட்டானா? வாண்டதான் எப்படியோ பழக்கூட தான் மாடு தேக்க மாடு தேக்கிற மாதிரி ஒரே பொம்பளையாள்ட்டு பழக்கூட நான் பார்த்ததே இல்லையே. அப்படி ஊமை போல இருந்துகிட்டு இப்படி பண்ணுதானே? கிமுட்டியால நிறைய பாப்பான் போலன்னு. அப்படி
இந்த காலத்துல யாரை நம்ப முடியுது? பொம்பளையாலையும் நம்ப முடியல, ஆம்பளையாலையும் நம்ப முடியல. பூரா ஆளு ஊமை மாதிரி இருந்து ஊரெல்லாம் கிடக்குன்னு ஒரே ஆளே நம்ப முடியாது. அவனை பார்க்க அப்படியே தெரியுது ரொம்ப நல்ல பையன், குனிஞ்சதால நிமிராம அப்படி அலையான அவன் எப்படி காதலிக்கிறான்னு எனக்கு நம்பவே முடியல. போலீஸ் தேடி வர அளவுக்கு அந்த பிள்ளைய எப்படி காதலிச்சிருக்கானே அவன்.
என் புள்ள வேற என்ன காணோன்னு வீட்டுல தேடிக்கிட்டு இருக்கா. அப்பவே வயிறு பசி பசிச்சு நான் கடைக்கு போயிட்டாரேன் தாய், வந்து என்னமோ எனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சும்மா கதையை பேசிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கான். பேச பேச பொழுதுதான் போகும், நேரம் தான் ஆகும். என்ன ஆகாது அந்த கதையை பேசி. என் புள்ள தேடிக்கிட்டு இருக்கு, நான் போறேன் வீட்டுக்கு.
அதான பார்த்தேன், ஊர்ல என்ன நடந்தாலும் இவளுக்கு மானத்துக்கு தெரியாம இருக்காது. அதால அவளை மறைச்சு வச்சு கேட்கணும்னு அவளை மறைச்சிருக்கா. எப்படி சொல்லிட்டு போறா அவ? யாரையோ காதலிக்கிறான், நம்ம போலீஸ்காரன் வந்தா எதுக்கு வந்தா எதுக்கு வந்தா தெரியாம நம்ம முழிச்சிட்டு இருக்கோம். அவ என்ன சரியா சொல்லிட்டு போயிட்டாலும் போலீஸ்காரன் எதுக்குதான் வந்தானு. அதான் என்ன விஷயம் அந்த ஊரை பத்தி என்ன விஷயம் கேட்கறாலும் அவட்ட கேட்டா அப்படியே புட்டு புட்டு வச்சிருவா, எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவா. அதுக்கு பாட்டு நம்ம தெரியல தெரியல ஏன் மண்டை பிடிச்சிட்டு கிடப்பானே.
கோபால் வேலை பாரு இருக்கிற இடம் தெரியாம ஊர்ல அப்படி அலைஞ்சாலும் இப்ப காதலிக்காம இந்த சின்னதா இப்ப ஒரு ஆளை நீன்னு சொல்லாது. அந்த பிள்ளைக்கு எப்படி மனசாட்சி இல்லாம துரோகம் பண்ணுதானே. எப்படிதான் இவனுக்குலாம் மனசாதான் தெரியல. ஒவ்வொருத்தையும் தெருல இழுத்து போட்டு அப்படிதான் அடிக்கா புருஷ பாரு. அந்த பிள்ளை ஒரு நாளா இந்த கோபால் மேல கை வச்சிருக்குமா? அப்படி ஒரு தங்கமான பொண்டாட்டி கிடைச்சிருக்கிற மாதிரி இவன் இப்படி இல்லாத வேலை பண்ணிட்டாலே தான் ஒண்ணுக்கு அம்மட்டம் போல இந்த கோபால் பையன்.
காதலிக்காம அவனுக்கு கல்யாணம் முடிக்க முன்னே காதலிச்சு அந்த பிள்ளைய வீட்டுல தில்லாட்டி ஆத்தா பண்ண அந்த பிள்ளைய காதலிக்கான கட்டி வைங்கன்னு. அது ஒரு கல்யாணம் முடியாத பிள்ளைய காதலிக்கான கல்யாணம் முடிஞ்சவன போட்டு காதலிக்கான என்னத்துக்கு ஆவான்? அழகு போல பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல வப்பாட்டி தடுவான் போல. அவன்லாம் தெருல இழுத்து போட்டு அடிச்சாதான் சரிப்படுவான்.